அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சட்டத்துக்கு முரணான செயல்கள் செய்து வழக்கு பதிவு செய்யப்பட்ட சிறுவர் சிறுமியர்களுக்கு எந்தெந்த அதிகாரிகள்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களோட கல்வியை தொடர நம்ம யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அந்த 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுவன் மீதோ சிறுமி மீதோ ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அந்த பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ வந்துட்டு வழக்கு பற்றி தெரிய வந்தது அப்படின்னா, கேஸ் வந்துட்டால் எங்களோட ஸ்கூலில் சேர்க்க மாட்டோம், நீ தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணுவ, போலீஸ் வருவாங்க, இல்லை வேறு யாராவது வருவாங்க, அது எங்கள் ஸ்கூலுக்கு கெட்ட பேர், காலேஜுக்கு கெட்ட பேர் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு திரும்ப அனுமதிக்க மாட்டாங்க ஸ்கூலுக்குள்ளேயோ காலேஜுக்குள்ளேயோ. அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா நம்ம யாரை அணுகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது அது வந்து திருட்டு கேஸாக இருக்கலாம், ஒரு கொலை கேஸாக இருக்கலாம், இல்லை ஒரு போக்சோ கேஸாக இருக்கலாம், கேஸ் என்னவா வேணாலும் இருக்கலாம். 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் அந்த வழக்குனால அவங்களுக்கு வந்து கல்வி வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிற சூழ்நிலையில் நம்ம யாரை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து நிறைய பெற்றோர்களுக்கு வந்து தெரியாது. நம்ம பிள்ளைங்க வந்து தவறு பண்ணிட்டாங்க, ஸ்கூலில் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற வச்சுட்டு பிள்ளைங்களை வந்து வீட்டிலேயே வச்சுருக்குது. அது வந்து ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு மோட்டார் வெஹிக்கிள் போயிட்டு அதில் ஆக்சிடெண்ட் ஆகி அதனால கூட வழக்கு பதிவு பட்டிருக்கலாம், இல்லை ஒரு சின்ன அடிதடி சண்டையாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு சண்டையாக இருக்கலாம். அதனால் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டனால கல்லூரி நிர்வாகமோ பள்ளி நிர்வாகமோ அவங்கள வந்து ஸ்கூலுக்குள்ளே அனுமதிக்க மறுக்கும் பொழுது நம்ம யார்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டு போகலாம் அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அவங்கக்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்டு போகலாம். அவங்க மூலம் சிறுவர் சிறுமிகள் வந்து தொடர்ந்து கல்வி பயிலவோ அல்லது தொழிற்கல்வி பயிலவோ கல்லூரியில் பயிலவோ கட்டாயம் நடவடிக்கை மேற்கொண்டு சரியான முறையில் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்று வந்து மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருப்பாங்க, அவங்கள போய் அணுகலாம். அல்லது இளைஞர் நீதி குழுமத்திற்கே வந்து ஜேஜே ஆக்ட் மூலம் வந்து நன்னடத்தை அலுவலர் அப்படின்னு வந்து ஒரு நன்னடத்தை அலுவலர் ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அது ஒவ்வொரு இளைஞர் நீதி குழுமத்திலையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்க யார் அப்படிங்கிறத. நம்ம எந்த மாவட்டத்துக்கு உட்பட்டு இருக்கோமோ அந்த மாவட்டத்தில் இருக்க நன்னடத்தை அலுவலர் இளைஞர் நீதி குழுமத்தில் கேட்டாலே சொல்லுவாங்க, நன்னடத்தை அலுவலர் எங்கே பார்க்கணும் அப்படின்னாலே சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போய் உங்களோட குழந்தைகள் தொடர்ந்து கல்வி பயில ஹெல்ப் கேட்குற பட்சத்தில் அவங்களும் உங்களோட குழந்தையோட கல்வியை உறுதிப்படுத்தி செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் எந்த வழக்கு பதிவு பட்டாலும் சரி, வழக்குக்கும் கல்விக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ அதனால் ஒவ்வொரு பெற்றோர்களும் வந்துட்டு ஒரு வழக்கு வந்த காரணத்தினால நம்ம குழந்தையோட கல்வி அதோட முடிஞ்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. வழக்கை முடிக்க நினைக்கிறோமே தவிர அவங்களோட எஜுகேஷனை யாருமே வந்து இது பண்ணுறது கிடையாது. நாங்களே நிறையா கேஸில் பார்க்கும்போது வந்துட்டு கேஸை முடிக்கணும் கேஸை முடிக்கணும் அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர, ஆனால் அடுத்து அவனோட கல்வியை எப்படி உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத தவற விட்டுருவாங்க. அதை நோக்கி அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க.
ஏன்னா அந்த வழக்கு முடிச்சு வரணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் மட்டுமே இருக்கும். இன்னொன்று வந்துட்டு இந்த மாதிரி வந்து அலுவலர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாதது தான் காரணம். அதனால் சட்டத்துக்கு முரணான ஒரு குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலரோ அல்லது நன்னடத்தை அலுவலரையோ அணுகலாம். அவங்க மூலமாக உங்களோட குழந்தைகளோட கல்வி பாதுகாக்கப்படும். வேறு ஏதாவது இது சம்மந்தமான தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.